மீண்டும் பிறந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
10வது பாசுரத்தில் ராமபிரானால் தோற்ற கும்பகர்ணன் தன் உறக்கத்தை உனக்கு கொடுத்துவிட்டு சென்றானோ என்று எவ்வளவு எழுப்பியும் துயில் கலையாத தோழியை பார்த்து கேட்ட ஆண்டாள் 11வது பாசுரத்தில் கண்ணன் திருநாமங்களை உரக்க பாடுகிறோம், அது காதில் கேட்டும் சலிக்காமல் உறக்கத்தில் கிடக்கிறாயே என்று வினவுகிறார். கன்றுகளோடு கூடிய பசுக்களின் கணங்களை கொண்டிருப்பவர்கள் இந்த கோபாலர்கள். அவர்கள் பசுக்களின் பாலை கறப்பவர்கள். எதிரிகளின் செருக்கும் வலிமையும் அழியும்படி படையெடுத்து சென்று போர் புரிபவர்கள். குற்றம் எதுவும் இல்லாத நற்குடியில் பிறந்தவர்கள். அத்தகைய கோபாலர்களின் குடியில் பிறந்த பொன்கொடி போன்றவளே, புற்றில் இருந்து எழுந்தாடும் பாம்பின் படம் போன்ற அல்குலையும் காட்டில் தன் இசைப்படி திரியும் மயிலை போன்ற சாயலும் கொண்டவளே, செல்வ வளம் மிக்க பெண் பிள்ளையே, நீ எழுந்து வருவாயாக. நம் சுற்றத்தினை சேர்ந்தவர்களும் தோழிகளும் ஆகிய அனைவரும் திரண்டு வந்து நிற்கின்றோம். உனது திருமாளிகையின் முற்றத்தே புகுந்து காத்திருக்கின்றோம். கார்மேக வண்ணன் கண்ணனின் திருநாமங்களை உரக்கப் பாடியும் அது உன் காதில் விழுந்த போதும் அது கேட்டும் கேட்காது போல் இருக்கிறாயே. இவ்வாறு நாங்கள் பாடுவதை கேட்டும் நீ சலிக்காமலும் ஒன்றும் பேசாமலும் உறங்கியபடி கிடப்பதால் என்ன பலன் ஏற்பட போகிறது என்பது எங்களுக்கு தெரியவில்லை என்று கூறி செல்வ வளம் மிகு நங்கையை துயில் எழுப்புகிறார் ஆண்டாள்.
Katru Karavai கணங்கள் பல கரந்து சேற்றார் திரளழிய சென்று செருச் செய்யும் குற்றமென்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமயிலே போதாராய் சுற்றத்துத் தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதோ பேசாதே செல்லப் பெண்டாட்டினி ஏற்றுக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய்.
மகிழ்வின் அளவை அறியேன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.